பாலியல் வன்கொடுமை, sexual harassment, இதை பற்றி ஒரு சமூக விழிப்புணர்வுக்கு தான் இந்த வீடியோ. பல இடங்களில் பெண்களுக்கு எதிராக இந்த பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டு தாங்க இருக்குது. வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, தெருக்களில், வீடுகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு என்னதான் வழி, எப்படி பாதுகாப்பாக இருப்பது? இப்படிப்பட்ட காம கொடூரர்களை சட்டத்தின் முன் நிறுத்தணுங்க, தண்டனை வாங்கி தரணுங்க. தைரியமாக பேச வேண்டிய இடத்துல உங்கள் பிரச்சனையை கண்டிப்பாக பேசணுங்க. உங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடணுங்க. அதனால் இந்த சமூகத்துக்கு பயந்து பெண் பிள்ளைங்களை படிக்க நீங்கள் அனுப்பணும். பயப்படாதீங்க சமூகத்துக்கு. தைரியமாக எல்லா இடத்துலையும் அனுப்புங்க. அவங்க ஏதாவது பிரச்சனை ஃபேஸ் பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். 1098 என்ற நம்பருக்கு டயல் பண்ணிங்கன்னா இதுக்கான நடவடிக்கையை சட்டம் கண்டிப்பாக எடுக்கும். நீங்கள் தைரியமாக பிள்ளைங்களை அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து அவங்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வை கொடுக்கணும். அவங்கள தைரியமாக இருக்க சொல்லணும். அதுக்காக அந்த சமூகத்துக்கு நம்ம பயந்து பயந்து வாழ முடியாது. பெண்களால் முடியாது எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நீதி கிடைக்கும்.